Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Welcome to Opening Bell Show.
உற்சாகமான காலை வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக்.
சார், முதல் நாள் இந்த வாரத்தின் தொடக்கம். இந்த வாரம் எல்லாருக்கும் ஹாப்பி ட்ரேடிங் வீக் அமையட்டும் அப்படின்னு சொல்லி நிகழ்ச்சி ஆரம்பிக்கலாம் சார். இன்னைக்கு மார்க்கெட் எப்படி இருக்கும் சார்?
ஓகே, இன்றைய தினம் மார்க்கெட்டுடைய போக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரைடேவுடைய க்ளோஸ்லேருந்து கொஞ்சம் கண்டினியூஷன் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கக்கூடும். ஸோ அப்படி ஒரு கண்டினியூஷன் நம்ம எதிர்பார்க்கும் பொழுது முக்கியமாக இருபத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது twenty four nine five zero அப்படின்ற ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஃபர்ஸ்ட் டெஸ்ட் பண்ணக்கூடியதும், அதுக்கு அடுத்தது வந்து இருபத்தையாயிரம் இருபத்தையாயிரத்தி அறுபத்தி ஏழு எழுபது என்று இருக்கக்கூடிய ஒரு இலக்கை இன்றைய நாளைக்குள் டெஸ்ட் செய்ய வேண்டும் என்பதுதான் சந்தையின் போக்கு. அதாவது வெள்ளி அன்று இருக்கக்கூடிய அந்த ஃபார்மேஷன் அடிப்படையில் பார்க்க போமானால் இந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன் தான் நமக்கு இருக்க வேண்டும். ஆல்சோ டவுன் சைடில் வந்து தற்போதைய நிலைமைக்கு அந்த இருபத்தி நான்காயிரத்தி அறுநூறு டுவெண்ட்டி ஃபோர் சிக்ஸ் ஹண்ட்ரட் என்ற அந்த சப்போர்ட் வந்து கன்ஃபார்ம் செய்த வண்ணமாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஸோ அப்படி இருக்கும்பொழுது ஒரு ரேஞ்ச் அப்படின்னு பார்க்க போனால் twenty four six hundred, twenty four six fifty to twenty four nine fifty, இது வந்து இனிஷியல் ரேஞ்ச். அதையும் தாண்டி விட்டு இருபத்தி ஐயாயிரம் இருபத்தி ஐந்தாயிரத்தி எழுபது அப்படின்ற ஒரு இலக்கை டெஸ்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு வந்து சந்தைக்கு இன்றைய தினம் இருக்கிறது.
சார், எஃப்ஐஐயோட மூட் எப்படி சார் இருக்கு இப்போ?
எஃப்ஐஐ வந்து நீங்கள் நைன்டீன் அதாவது கடந்த வாரத்துடைய முழு ஆக்டிவிட்டி நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நெட்டாக ஒரு பதினஞ்சாயிரம் கோடி செல்லராக இருந்திருக்காங்க. ஒரு you know ஆறாயிரம் கோடி கிட்ட வாங்கியிருக்காங்க. ஸோ அபவுட் I மீன் ஒரு ஐயாயிரம் கோடி வாங்கியிருப்பாங்க. ஸோ நெட்டாக கடந்த வாரம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ten thousand crores net sellers, வாரத்துக்கே நெட் செல்லராக வந்து வந்திருக்காங்க. ஸோ இது வந்து ஆஃப்டர் லாங் டைம், நான் சொன்ன மாதிரி ஏப்ரல் ஏழாம் தேதி பதினாறாம் தேதிக்கு அப்புறம் இது வந்து இந்த மாதிரி ஒரு சிங்கிள் வீக்கில் இவ்வளோ பெரிய ஒரு செல்லிங் அப்படின்றத நம்ம பார்க்க முடியும். அதே போல் டிஐஎஸ் வந்து net buyers for ten thousand crores, அவங்களும் வாங்கியிருக்காங்க விற்றுருக்காங்க, but net buyers for ten thousand crores. So லஃப் ரஃப்லி அந்த எஃப்ஐஐ டிஐ வந்து கொஞ்சம் offset, but negative thousand crores வந்து இதுக்கு ரெண்டுமே ஆஃப்செட் பண்ணிங்கன்னா எஃப்ஐஐ வந்து நெட்டாக கடந்த வாரத்தில் வந்து மைனஸ் தௌசண்ட் க்ரோஸ் அப்படின்றத, அதாவது net seller for thousand crores அப்படின்றத எடுத்துக்கலாம் ஃபர்ஸ்ட். இரண்டாவது, வெள்ளி அன்று நீங்கள் அன்றைய தினத்தோடைய அவங்களுடைய ட்ரேடிங் பேட்டர்ன் இல்லை அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் பேட்டர்ன் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே நெட் பையராக தான் இருந்திருக்காங்க. இன்ஃபேக்ட் எஃப்ஐஐஸ் வந்து ஆயிரத்தி எழுநூறு கோடி பையராகவும் நெட் பையராகவும், அதே போல் D I I S also about six hundred seven hundred crores net பையர்ஸாக இருந்திருக்காங்க. ஸோ ஓவரால் வந்து வெள்ளி அன்று பையராக இருந்தாலும் கடந்த வாரம் அதாவது பத்தொன்பதாம் தேதியிலேருந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் நம்ம எடுத்து பார்த்தோம்னால் இதுதான் பேட்டர்னாக இருக்குது. ஸோ அந்த ஒரு நெகட்டிவ் தௌசண்ட் க்ரோஸில் இருக்கக்கூடிய ஓவரால் நெட் செல்லர்ஸாக இருக்கக்கூடிய அந்த எஃப்ஐஎஸ் வந்து கொஞ்சம் மாற வேண்டும். இந்த வாரம் கொஞ்சம் பாசிட்டிவ் பையிங் வரக்கூடும் அப்படின்றதையும் நம்ம எதிர்பார்க்கலாம் ஸ்டீவ்.
சார், போன வாரம் நீங்க சொல்லியிருந்தீங்க ஒரு செல்லிங் ப்ரெஷர் இருக்கு எஃப்ஐஎஸ்ங்கிற மாதிரி பேசியிருந்தோம்.
ஆமாம் ஆமாம்
வெள்ளிக்கிழமை மட்டும் அவங்க நெட் பையரா மாறினாங்க.
இல்லை, I think அவங்க அது சி ஒரு சப்போர்ட் எப்போவுமே ஒரு சந்தையில் வந்து முதலீடு செய்யும் பொழுது சப்போர்ட் சப்போர்ட்டின் அருகே அப்படின்றது நியர் டு the support வந்து நம்ம பையராக மாறுறோம். Seller or becoming a seller வந்து நியர் டு the resistance அப்படின்றது பார்க்குறோம். ஸோ கடந்த வாரம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம twenty four six hundred test பண்ணோம், டுவெண்ட்டி ஃபோர் ஃபோர் ஹண்ட்ரடையும் டெஸ்ட் பண்ணோம். ஸோ அந்த லெவல்ஸில் வந்து இவங்க வந்து அதுக்கு முன்பதாக நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தையாயிரம் இருபத்தாயிரத்தி எழுபது அப்படின்ற திங்கள் அன்று இருக்கக்கூடிய அந்த ஒரு இலக்கை தாண்ட முடியாமல் இரண்டு நாட்கள் நம்ம பார்த்தோம். So that becomes an automatic resistance. So அங்கே வந்து செல்லிங் ப்ரெஷர் வந்து பண்ணியிருப்பாங்க. மறுபடியும் twenty four six hundred twenty four four hundred லெவல்ஸில் அந்த பையிங் வந்திருக்கும். ஸோ அந்த ஒரு ப்ராஃபிட் டேக்கிங் நடுப்புற, so alternate between buying and selling தான் கடந்த வாரம் எஃப்ஐஐயோட பேட்டர்னு. பட் வெள்ளி அன்று அஃப்கோர்ஸ் பவுன்ஸ் பேக், அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து டுவெண்ட்டி ஃபோர் சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து ஒரு பவுன்ஸ் பேக் இருந்த மாதிரி சந்தைக்கு வந்து ஒரு நீக்கம் இருந்தது. So probably they turn buyers on on Friday after a bout of profit taking. அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
ஓகே சார். சார், என்னுடைய காமன் கொஸ்டின் என்னன்னா, பங்குச்சந்தை நல்லாவே இருக்கும், நம்ம இந்திய பொருளாதாரம் வளரக்கூடிய பொருளாதாரம் நல்லா வளர்ந்துட்டு இருக்குங்கிற மாதிரியான பொருளாதார கருத்தெல்லாம் இருக்கிற நிலையில பங்குச்சந்தை ஏற்றத்தை நோக்கி போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஏதாவது ஒரு சரிவுகள் வந்து பெருசு பெருசா அடி விழுகுதே சார். இப்ப மீண்டும் இந்த பங்குச்சந்தையின் ஏற்றம் நீண்ட காலத்துக்கு தொடரும் அப்படின்னா எப்ப சார் குறிப்பிட்டு குறிப்பிடலாம்?
அப்படி கிடையாது கார்த்தி. அதாவது நீங்க பொருளாதாரத்துக்கும் பங்கு சந்தை நீக்கம் ரொம்ப க்ளோஸ் அசோசியேஷன்லாம் எப்பவுமே இருக்காது. அது வந்து நான் வந்து நிறைய எக்ஸாம்பிள்ஸ் வந்து உங்களுக்கு கூறலாம். பட் ஃபண்டமெண்டலாக நீங்கள் பார்க்க போவீங்கன்னா அதுதான் பொதுவான எக்ஸ்பெக்டேஷன். பட் அப்படி தான் ரியலிஸ்டிக்காக சந்தை வந்து செயல்படும்ன்றது நீங்கள் நினைக்கக்கூடாது. அதையும் ஃபர்ஸ்ட் நான் சொல்லிடுறேன். ஸோ ஆல்வேஸ் பங்கு சந்தை என்பது ஃபார்வர்ட் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அடிப்படையில் தான் மூவ் ஆகுது. ஃபார்வர்ட் எக்ஸ்பெக்டேஷன் தான் இன்னும் வர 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 நாட்களில் வர காலங்களில் பொருளாதாரமாக இருக்கட்டும், வளர்ச்சியாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், அது வந்து எப்படி இருக்குமோ அது ஆல்ரெடி வந்து நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணணும். ஸோ ஒரு செய்தி வந்த பிறகு நடக்கக்கூடியதோ இல்லை அப்படின்றது கிடையாது. So that is the first thing. So அப்படி இருக்கையில் நம்ம வந்து தொடர்ச்சியாக சந்தை ஏற வேண்டும் ஏற வேண்டும் ஏற வேண்டும் ஏற்றம் மட்டும்தான் இருக்க வேண்டும் அப்படின்றது நினைச்சா ஓவர் அ லாங்கர் டேர்ம், அதாவது நீங்கள் ஒரு நீண்ட கால அடிப்படையில் ஒரு ஃபைவ் இயர்ஸ் பேட்டர்னில் ஒரு சிக்ஸ் இயர்ஸ் ஒரு செவன் இயர்ஸ் ஒரு டென் இயர்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக அந்த மாதிரி ஒரு வளர்ச்சியை நீங்கள் கிடைக்கணும். பட் ஒவ்வொரு வாரமும், அதாவது இன்றைக்கு நாளை வந்து ஏற வேண்டும், நாளைக்கு அடுத்த நாள் வந்து மறுபடியும் ஒரு ஏற்றம் அப்படியே ஒரு ஏணி மாதிரி அப்படியே ஏறிட்டே போன்னு நீங்கள் நினச்சி அதுதான் சந்தை வந்து சூப்பராக இருக்குன்னு நினச்சிங்கன்னா அது வந்து தவறு. ஏன்னா சந்தையின் போக்கு வந்து இரண்டு திசையிலுமே செல்ல வேண்டும். There should be ups, there should be downs. அந்த ஏற்றம் வர வேண்டும், ப்ராஃபிட் டேக்கிங் வர வேண்டும், மறுபடியும் ஒரு ஏற்றம் வர வேண்டும். அப்படி இருந்தால்தான் சிறப்பாக அந்த நீண்டகால அடிப்படையில் தொடர்ச்சியாக அந்த ஏற்றத்தை சந்தை சந்திக்க முடியும். இது ஜஸ்ட் ரேம்பண்ட் வந்து ரைஸ் மாதிரி இருந்ததுன்னா தென் ஆல்வேஸ் அந்த கரெக்ஷன் வரும்பொழுது நமக்கு வந்து ஒன்று என்ன செய்யணும்னு தெரியல, இரண்டாவது அந்த பங்குகளை வந்து நம்ம சேர்ன் பண்ணி செக்டரல் சேஞ்ச் நடக்கக்கூடிய மிக பெரிய அளவில் நடக்கக்கூடிய இந்த இன்வெஸ்ட்மெண்ட் வேர்ல்டில் வந்து நம்மளும் சேர்ன் பண்ணாமல் உட்காந்துருப்போம். So I think ups and downs are very necessary. தற்போதைய நிலைமைக்கு வந்து it is a strong move. நம்ம வந்து ஒரு நெகட்டிவ் மார்க்கெட்லாம் இப்போதைக்கு சொல்ல முடியாது. வாலட்டிலிட்டி கொஞ்சம் அதிகம், ஏற்றத்தாழ்வுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குமே ஒழிய சந்தையின் ஏற்றம் வந்து இன்னும் தொடர்ச்சியாக நடக்கும். முக்கியமாக ஓரிரு செய்திகள் நான் சொல்கிறேன். I think most important வந்து நேற்று முன்தினம் வெளியிட்ட ஒரு செய்தி, நம்ம வந்து உலக அளவிலே பொருளாதார சைஸ் பிரகாரம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜப்பானையும் தாண்டி நான்காவது இடத்துக்கு மூவ் ஆயிருக்கும். We are fourth largest economy in the world, four point one trillion dollar அப்படின்ற வேல்யூக்கு வந்து நம்மளோட எக்கனாமிக் சைஸ், எக்கானமியோட சைஸ் வந்து உயர்ந்திருக்கு. ஸோ டெஃபினெட்லி அது வந்து சந்தைக்கு ஒரு பாசிட்டிவ் நியூஸ் தான். ஸோ இதே போல செய்திகள் வந்து நமக்கு வந்து கொண்டே இருக்கும். அதே போல நெகட்டிவ் நியூஸ், ஒரு போர், ஒரு டேரிஃப் எக்ஸெட்ரா. இப்போ இதுக்கு கவுண்டர் பண்ணுறதுக்கு ட்ரம்ப் வந்து யூ இயூக்கு அகேன்ஸ்டா இல்லை யூரோப்பியன் கண்ட்ரீஸுக்கு அகேன்ஸ்டா ஃபிஃப்டி பர்சன்ட் தனிப்பட்ட முறையில் ஒரு டேரிஃப் இம்ப்ளிமெண்ட் போறா பண்ண போறான்றத திடீர்னு ஒரு செய்தியை நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் நியூஸ் சந்தையில் வரும், அது வந்து ஆஃப்செட் ஆயிடும். I think it it's sort of counter balances. இது ரெண்டுமே சேர்ந்து தான் அந்த சந்தையின் போக்கை நிர்ணயிக்கிறது. ஸோ அப்படி ஒரு எதிர்பார்ப்பு நம்ம சந்தைக்குள்ளே வந்தோம்னா, நுழைஞ்சோம்னா, think trading and investment becomes lot easier.
Okay sir. Sir, லாபத்தை சம்பாதிக்கிறதுக்கு சந்தையின் ஏற்றம் மட்டும் காரணம் இல்லை, இறக்கமும் இருக்கணும் அப்படிங்கிறத தெளிவா சொல்லியிருக்கீங்க. அடுத்த கேள்வி என்னன்னா சார், நம்ம ஓப்பனிங் பெல் ஷோ நேயர்கள்ல பாத்தீங்கன்னா சந்தையை உற்று கவனிக்கிற மாதிரி தங்கத்தின் விலை ஏற்ற இறக்கத்தையும் நல்லா கவனிச்சிட்டு இருக்காங்க சார். தங்கத்தின் விலை ஏற்ற இறக்க நிலவரம் எப்படி சார் இருக்கு?
Okay, தங்கத்தின் இப்போ இப்போதைக்கு விலை ஏற்றம் வந்து கொஞ்சம் ஏர்முகமாக தான் இருக்கிறது. முக்கியமாக அந்த சாவரன் டவுன் கிரேட், யூஎஸ் நாட்டுக்கு இருக்கக்கூடிய அந்த சாவரன் டவுன் கிரேடின் காரணமாக டாலர் வீக்னஸ் கொஞ்சம் செட்டின் ஆயிருக்கு. ஸோ அந்த டாலர் வீக்னஸுக்கு கவுண்டர் பண்ணுறதுக்காக ஆட்டோமேட்டிக்லி வேல்யூ ஆஃப் கோல்டு அப்படின்றது, ப்ரைஸ் ஆஃப் கோல்டு வந்து ஏறக்கூடும். அது கொஞ்சம் ஏற ஏர் ஏர்முகமாக தான் இருக்கிறது தற்போதைய நிலைமை. It not a very great run up, பெரிய அளவில் ஒரு ஏற்றம் கிடையாது, பட் டெஃபினெட்லி ஹெட்டிங் ஹையர் அப்படின்றத சொல்லலாம். ப்ளஸ் இப்போ புதுசாக வந்திருக்கக்கூடிய இந்த டேரிஃப் காரணமாக டெஃபினட்டாக இன்னும் கொஞ்சம் டாலருக்கு ஃபேவராக சில நீக்கங்கள் வந்து சந்தையில் பார்க்க முடியும். ஸோ டெஃபினெட்லி அது ஒரு பாசிட்டிவாக கோல்டு ப்ரைஸுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் மூவாக இருக்கும், because the dollar is weakening on the other side.
காலாண்டு முடிவுகள் கவனிக்க வேண்டியது இன்னைக்கு ஏதாவது வந்தாங்க சார்?
ஆமாம், இன்னைக்கு ஒரு சில காலாண்டு முடிவுகள் not very எல்லாருக்குமே இன்ட்ரெஸ்ட் இருக்குமான்னு தெரியல. பட் அஃப்கோர்ஸ் ஒரு சில இப்போ ஃபார் இன்ஸ்டன்ஸ் பல்லார்பூர் இண்டஸ்ட்ரீஸ், அதே போல் ப்ளூ டாட், இந்த மாதிரி ஓர் இரண்டு ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனிஸோடைய ரிசல்ட்ஸ் வந்து இன்றைய தினம் வர இருக்கிறது. இதை தவிர்த்து ஏறக்குறைய நமக்கு ஒரு hundred and twenty plus results வந்து இன்றைய தினம் வரும். ஆல்ரெடி கார்த்தி, சந்தையில் வந்து ரெண்டாயிரத்தி ஐம்பது two thousand and fifty results வந்து ஆல்ரெடி டிக்ளேர் ஆயிருக்கு. ஸோ இனிமேல் டெய்லி வந்து நம்ம ஒரு நூறு ப்ளஸ் ரிசல்ட்ஸ் வந்து தெரிவிக்கப்படுத்தக்கூடிய ஒரு சீசனுக்குள்ளே தான் நுழையணும். ஹை ஸ்பீடு இனிமேல் டெய்லி ஒரு ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் டுவெண்ட்டி ரிசல்ட்ஸ் வரும். இதில் நமக்கு தேர்ந்தெடுத்து, அதாவது இந்த ஹண்ட்ரட் டுவெண்ட்டியில் ஒன் ஆர் டூ நமக்கு வந்து தேர்ந்தெடுக்க வேண்டும். ஸோ சம்டைம்ஸ் நம்ம சொல்கிற ஸ்டாக் வந்து எல்லாருக்குமே இம்பார்ட்டண்ட்டாக இருக்காது. But there are a few stocks that இது வந்து வர இருக்கிறது. ஸோ ஆர்கிட் ஃபார்மா ஒரு காலத்தில் மார்க்கெட்டுடைய ஃபேவரட்டாக இருந்த ஆர்கிட் ஃபார்மா, அதில் பவர் ட்ரேடிங் கார்பரேஷன், இது எல்லாமே வந்து இன்றைய தினம் சாக்சாஃப்ட், ஸ்னைடர் எலக்ட்ரிக், இது எல்லாமே வந்து இன்றைய தினம் வர இருக்கக்கூடிய ரிசல்ட். ஸோ கொஞ்சம் ப்ரிப்பேர்டாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. நிறைய பேர் இந்த பங்குகள் வந்து அவங்க பட்டியலில் வச்சிருப்பாங்க. ஸோ தயவு செஞ்சு டெய்லி இந்த ரிசல்ட் கேலண்டர் வந்து நீங்கள் பிஎஸ்சி அல்லது என்எஸ்சி வெப்சைட்டில் பார்த்துக்கலாம். ஸோ என்னென்ன ரிசல்ட் வரப்போகிறதுன்றது தெரிஞ்சு உங்கள் ஸ்டாக் பட்டியலில் இருக்கக்கூடிய அந்த பங்கு இருந்ததுனால் கொஞ்சம் கவனமாக இருங்கள். அதில் அந்த ப்ரைஸ் இம்பேக்ட் வந்து டெஃபினட்டாக அந்த ரிசல்ட் மூலமாக இருக்கும் அப்படின்றது தெரிவிக்கப்பட்டு வருகிறது.
சார், இன்னைக்கு கவனிக்க வேண்டிய பங்குகளாக எதெல்லாம் சொல்றீங்க sir?
Okay, high delivery trades நிறைய பேர் வந்து கேள்வி கேட்டீங்க, அதை பதில் வந்து பின் பண்ணியிருப்பார் கார்த்திக். எப்படி இருந்தாலும் ஹை டெலிவரி அப்படின்றது ஃபிசிக்கல், அதாவது கேஷ் செக்மெண்ட்ல வந்து பெரிய அளவில் higher percentage of delivery, that means holding அப்படின்னு எடுத்திருக்கக்கூடிய ஒரு சில பங்குகளின் லிஸ்ட் தான் நம்ம இங்க கொடுக்குறோம். இது வந்து எக்ஸாஸ்டிவ் லிஸ்ட் கிடையாது. ஸோ இது வந்து கேஷ் செக்மெண்ட்ல ஹையஸ்ட் லெவல் ஆஃப் டெலிவரி நடந்திருக்கக்கூடிய ஒரு சில பங்குகளாக நம்ம எடுக்கிறோம். ஸோ முக்கியமாக இதில் வந்து நம்ம பார்க்கணும்னா மேரிகோ, அதே போல் மணப்புரம், federal bank, Bharti Airtel, I C I C I bank, Syngene, இது எல்லாமே high delivery in cash segment நடந்திருக்கு. So long build up of stocks. So long build up என்னன்னு தெரிஞ்சுக்க வேண்டும்னால் எஃப்என்ஓ செக்மெண்ட், அதாவது டெரிவேட்டிவ் செக்மெண்ட்ல long positions, that means expectation of price, எதிர்பார்ப்பு, விலை ஏற்றம் நடக்க இருக்கிறது அப்படின்ற எதிர்பார்ப்பின் அடிப்படையில் அங்கே வந்து லாங் பொசிஷன்ஸ், அதாவது லாங் ஃபியூச்சர்ஸ் இருக்கலாம், ஆப்ஷன்ஸ் வந்து கால் ஆப்ஷன்ஸ் எடுக்கிறதும் அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சில பங்குகள். ஏன்னா அந்த டெரிவேட்டிவ் செக்மெண்ட்ல இருக்கிற எக்ஸ்பெக்டேஷன் வந்து இங்கே வந்து டிரான்ஸ்லேட் ஆகக்கூடும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு. ஸோ லாங் பில்டப் வந்து அன்றைய தினம் நீங்கள் வெள்ளி என்று பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு எயிட்டி ஃபைவ் ஸ்டாக்ஸ் மேலே இந்த பெரிய அளவில் பில்டப் நடந்தது. ஒரு சில இம்பார்ட்டன்ட் ஸ்டாக்ஸ் அப்படின்னு பார்க்க போனால் Ashok Leyland, H D F C life, bank of India, C E S C, Inox wind, இது எல்லாமே வந்து அண்ட் ஏடிஜிஎல், இது எல்லாமே வந்து பெரிய அளவில் லாங் பில்டப் நடந்திருக்குன்றது நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். அதே போல் ஷார்ட் பில்டப் அப்படின்னு பார்க்க போனோம்னா லாங் பில்டப்போட நேர் மாறாக இருக்கக்கூடிய ஷார்ட் பொசிஷன்ஸ், அதாவது ஐதர் ஷார்ட் பொசிஷன்ஸ்னா செல் பொசிஷன்ஸ் ஃபியூச்சர்ஸ்லையோ இல்லை புட் ஆப்ஷன்ஸோ இல்லை காம்பினேஷன் ஸ்ட்ராட்டஜிஸ் இருக்கக்கூடிய ஒரு சில பங்குகள். இது டைரெக்டாக கேஷ் மார்க்கெட்டில் ஷார்ட் ஆகும் இல்லை ப்ரைஸ் இறங்கும் அப்படின்றது கிடையாது. பட் ஃபியூச்சரில் அதாவது எஃப்என்டோ செக்மெண்ட்ல, டெரிவேட்டிவ் செக்மெண்ட்ல ஷார்ட் பொசிஷன் எடுக்கும்பொழுது அதோடைய பிரதிபலிப்பு இங்கே நடக்க இருக்கலாம் அப்படின்றத நம்ம சொல்ல வரோம். ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு சில பங்குகளின் பட்டியல் நம்ம பார்க்க போகுமானால், முக்கியமாக பயோகான், அதே போல் S R F, Jubilant Foods, N C C, Grasim, N B C C, G M R airport, இதெல்லாமே வந்து ஷார்ட் பில்டப் நடந்திருக்கு. கார்த்திக்.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் டீட்டெயிலாக இன்னைக்கு பேசியிருக்கோம். நாளைக்கு ஓப்பனிங் பெல் சந்திக்கலாம் sir. Thank you so much.
Thank you.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.